எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக பணம் பட்டுவாடா செஞ்சாங்க, அதை நேரடியா நான் பார்த்தேன் அப்படின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பாப்பா அபிநயா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. முதல்ல அவங்க பேசின அந்த பேச்சை ஒவ்வொரு வன்னியர்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
காசு மட்டுமே வந்து உங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்காது. அந்த 2000 ரூபாய் பிளாங்க் கிளியர் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. மக்கள் வந்து ரெண்டு கட்சியுமே காசு கொடுத்துருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியுமே சரி, ரெண்டு கட்சியுமே காசு கொடுத்துருக்காங்க. அது எல்லா மீடியாவுக்குமே தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. ஆனாலும் அதுக்கான ஆக்ஷன் இல்லை.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் அனைத்து வன்னியர்களுக்குமே சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், திராவிட கட்சிகளை எப்படி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நம்பக்கூடாதோ அதே போல நாம் தமிழர் கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நம்பக்கூடாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வன்னியர்களை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் முன்னேற்றத்துக்கான எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். வன்னியர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வங்கியை வாங்க முடியுமோ, ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா அறுவடை செய்ய முடியுமோ அந்த வேலையை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளை போல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமானும் சீமானுடைய வந்து பாத்தீங்கன்னா கூட்டமும் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்க. இதுல என்ன பெரிய வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த பாப்பா அபிநயா தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்மள வந்து தீய சக்தி அப்படின்னு ஒரு பேச்சை வந்து பாப்பா பேசி வச்சுச்சு. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மீண்டும் வந்து நாம் தமிழர் வந்து இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இந்த பாப்பா மீண்டும் இந்த சமூகத்தோட இடஒதுக்கீடு மீதும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை பற்றிய புரிதல் இல்லாம உட்கார்ந்துகிட்டு நாம் தமிழருக்கு சொம்பு தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா மேடை பேச்சுகள்ல பேசிட்டு இருந்த அந்த பேச்சுக்கள் என்ன, அதற்கான விஷயங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தை எல்லாம் நாம காணொலிகளா பதிவு பண்ணியிருக்கோம். தோல்வி அடைந்த பிறகு இந்த பாப்பா வந்து பாத்தீங்கன்னா பேட்டி கொடுக்குது. என்ன அப்படின்னா, திமுக பணம் கொடுத்தாங்க, பாமகவும் வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்துச்சு அப்படின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை மக்கள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் என்ற போர்வையில வந்து நின்னுக்கிட்டு இந்த பாப்பா பேசுறதெல்லாம் உண்மையாகவே இந்த பொண்ணு வன்னியர் சமூகத்துல பிறந்திருந்துச்சு அப்படின்னா இவ்வளவு கேவலமான ஒரு பொய்ய எப்படி வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும்?
உண்மையாகவே அந்த பாப்பாவுடைய உடம்புல வன்னியர் சமூகத்துடைய ரத்தம் தான் ஓடுது அப்படின்னா, நியாயத்துக்காக தான் நான் போராடுறேன், அதனால தான் நாம் தமிழர் இருக்கேன் அப்படின்னா, வாய்க்கூசல பாமக வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்துச்சு அப்படின்ற சொல்றதுக்கு வாய் கூசல, வாய் கூசாம வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசுறியாமா? ஒரு பொண்ணா இருந்துகிட்டு கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல அப்படின்ற கேள்வியைத்தான் முன்வைக்கணும் அப்படின்னு தோணுது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இவ்வளவு பொய்ய வந்து பாத்தீங்கன்னா நீ உன்னுடைய வெற்றிக்காக பேசுற அப்படின்னா, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டமன்றத்துக்கோ ஒரு நாடாளுமன்றத்துக்கோ தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தா இல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டா நீ எத்தனை மக்களை, எத்தனை சமூகத்துடைய விஷயங்களை ஏமாத்துவ, எத்தனை மக்கள் கிட்ட பொய் சொல்லுவ, சொல்லு பார்க்கலாம். இத்தனை ஆண்டு காலம்ல பாமக எங்க வந்து பணம் கொடுத்திருக்கு? ஏதாவது ஒரு வன்னியர் சொல்லட்டுமே, பாமக வந்து பணம் கொடுத்துச்சு அப்படின்னு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல பாமக வந்து பணம் கொடுத்துச்சு அப்படின்னு கேவலமான முறையில வந்து சொல்றீங்களே. திமுக பணம் கொடுத்துச்சு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். திமுக பணம் கொடுக்குது அப்படின்ற செய்தியை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்தது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. கேவலமா இல்ல? ஜெயிக்கு துப்பு இல்ல, வர வேண்டியது நமக்கு எதிராக நிக்கிறவனை போற வந்து பாத்தீங்கன்னா திட்ட வேண்டியது, கேவலமான முறையில வந்து பாத்தீங்கன்னா வசவுகள்ல சொல்ல வேண்டியது. ஏமா நீ எல்லாம் ஒரு வன்னியர் பொண்ணாமா? இடஒதுக்கீடை பத்தி தப்பா பேசுற, வன்னியர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆஸ்தான கட்சியா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி தப்பா பேசுற, அவர்களை வந்து பண்ண தோக்கடிச்சிட்டான் அப்படின்னு பெருமை பீத்திக்கிற, உட்காந்துக்கிட்டு பாமக மக்களுக்கு பணம் கொடுத்துச்சு அப்படின்னு பொய் பேசிட்டு திரியிற. எப்படி உங்க அண்ணன் சீமானெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொய் பேசுறவனை பூரா வந்து கட்சியில வச்சிட்டு இருக்கிறானா கேக்குறேன் நானு. கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல? வன்னியர்களுக்கு நான் எத்தனை முறை தான் சொல்றது, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நம்பாத, பொய்யாலையும் வந்து பாத்தீங்கன்னா புரட்டாலையும் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் எப்படி வன்னியர்களை ஏமாற்றுதோ அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா இவர்களும் ஏமாற்றுவார்கள் அப்படின்னு பல முறை நான் சொல்லிட்டேன். அதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இதெல்லாம் வன்னியர் பொண்ணு அப்படின்னு சொல்றதுக்கே நம்மளுக்கு எல்லாம் அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. வன்னியர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேவலமான ஒரு அரசியலுக்காக கேவலமான ஒரு பொய்களை பேசிட்டு தெரியறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல். உன்னை மட்டும் நான் யோகியமா சீமானு ஆமக்கரிய தின்ன வந்து பண்ண AK-88 ஏதோ வந்து பண்ண சுட்டேன், பிரபாகரனோட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈழத்தமிழர்களை ஏமாத்தி வந்து பாத்தீங்கன்னா பிழப்ப நடத்திக்கிட்டு ஆரம்ப காலகட்டத்துல திகால இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக இருந்துகிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய இந்த மக்களுடைய வழிபாட்டுகளையும் தமிழீழத்துடைய வந்து பாத்தீங்கன்னா வழிபாட்டு முறைகளையும் வந்து பாத்தீங்கன்னா கேவலமா பேசிக்கிட்டு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு முப்பாட்ட முருகன் தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாம் புத்தி வந்துருச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு திரியிற ஒரு பொய் புரட்டோட வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொய் பேச மாட்டீங்க அப்படின்னு நாங்கெல்லாம் எப்படி நம்புறது?
கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. இந்த பொய்யெல்லாம் விட்டுருமா, புரியுதா இல்லையா? ரொம்ப சின்ன பொண்ணா இருக்க, டாக்டருக்கு படிச்சிருக்க அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருக்கோம். பொழப்பு தலப்ப பாரு, உன்னாலெல்லாம் இந்த சமூகத்தை ஒன்னும் வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாது. உன்னை நம்பிதான் வந்து பாத்தீங்கன்னா சமூகம் வந்து ஓட்டு போட்டுச்சு அப்படின்னா இந்த சமூகம் வந்து திராவிட கட்சிகளோட வந்து பாத்தீங்கன்னா 100 மடங்கு குட்டி சோறா மாறிடும். உன்னை போன்ற பொய் பித்தலாட்டக்காரர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் நம்புது அப்படின்னா இந்த சமூகம் தான் மிகப்பெரிய முட்டாள். புரியுதுங்களா? வன்னியர்கள் தெள்ள தெளிவாக சிந்தனை செய்து கொள்ளுங்கள். யாரை நாம வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கணும், யாரை நாம ஆதரிக்கணும் அப்படின்ற சிந்தனை கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்கு இல்லை அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. வன்னியர்னு வரானுங்க, இருக்கிற பொய்ய புறம் பேசுறானுங்க, பேசிட்டு வந்து பாத்தீங்கன்னா போயிடுறானுங்க. புரியுதுங்களா? வன்னியர்களே தெள்ள தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். உங்களை அரசியலில் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்ற புரிதல் உங்களுக்கு இல்லை அப்படின்னா மீண்டும் மீண்டும் அந்த புரிதலை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas கேட்டுக்க விரும்புறேன். பாப்பா அபிநயா அவர்களே, உங்களுடைய அரசியல் எல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, வன்னியர் சமூகத்துக்கிட்ட காட்டாதீங்க. இந்த சமூகம் மிகப்பெரியது, புரியுதுங்களா? இந்த சமூகம் எதிர்த்து நின்னுச்சு அப்படின்னா உங்க ஒன்னனாலே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் புடுங்க முடியாது, உங்களாலேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. புரியுதுங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா பத்திரமா வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த தலைவர்களையோ அந்த விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மேடை பேச்சுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துல பேச பாருங்க. வன்னியர் என்ற ஒரே போர்வையால மட்டும்தான் உங்களை எல்லாம் நாங்க கடந்து போயிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? அப்படி கடக்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க யோசிச்சிட்டோம் அப்படின்னா நீங்க எல்லாம் பேசுறதுக்கு கூட உங்களுக்கு வாய் வராது, உங்க அண்ணனுக்கே வந்து பாத்தீங்கன்னா வாய் வராது அப்படின்னு இந்த நேரத்துல அன்போட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்திலிருந்து நான் கேட்டுக்க சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடு கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.